லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், இது உலகம் இன்று. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான், இவர் ஒரு கிரிக்கெட் வீரர், தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சியை சார்ந்தவர். இவர் மேல பல குற்றச்சாட்டுக்கள், இவர் மனைவி மேலையும் சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. ஊழல், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணது அப்படிங்கிறத தாண்டி அரசினுடைய கருவூலத்தில் இருந்த பொருட்களை எடுத்து விற்றதாக இவருடைய மனைவி புஸ்ரா பீவி அவர்கள் மீதும் வழக்கு பதியப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்க. இவங்களை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெஹ்ரிக் இன்சாப் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு கோஷத்தை எழுப்புறாங்க. குறிப்பா சில வழக்குகள் இவர்களுக்கு பிணை கிடைத்தாலுமே தொடர்ந்து பல வழக்குகள் இருக்கிறதுனாலும் அதற்கான தண்டனைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனாலையும் இவர் வெளியில வர்றது அப்படிங்கிறது சிக்கலாக இருக்கு. ஸோ இவருடைய ஆதரவாளர்கள், இவருடைய கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் எல்லாருமே இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணியாக போவது அப்படின்ற ஒரு அறிவிப்பை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அழைப்பாக விடுக்கிறாங்க. அதை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமாபாத்தை நோக்கி தொண்டர்கள் எல்லாம் அதிகப்படியான நபர்கள் வரக்கூடும் என்பதை கணித்த பாகிஸ்தான் அரசு இவங்களை வரக்கூடிய அந்த செயலை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இராணுவம், காவல்துறை அப்படின்றத பல விஷயங்களையும் சேர்ந்து ஆயிரக்கணக்கான நபர்களை வைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. ஆனால் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கிறாங்க, யாரும் வெளியில வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் இதற்கெல்லாம் மசியாத, அடிபணியாத அந்த தெஹ்ரிக் இன்சாப் தொண்டர்கள் இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணியாக வருகிறார்கள். அங்க கலவரம் உருவாகுது. கிட்டத்தட்ட இராணுவத்தை சேர்ந்தவர்கள், போலீஸ்காரர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஆறு பேர் இங்க கொல்லப்படுறாங்க. மிகப்பெரிய கலவரமாக உருவாகுது. இதன் பிறகு பாகிஸ்தான் அரசு கலவரக்காரர்களை கண்ட இடத்துல சுடுங்க அப்படின்ற உத்தரவை பிறப்பித்ததாக பாகிஸ்தான் ஊடக செய்திகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. இதையெல்லாம் தாண்டி நம்ம பாகிஸ்தான் தூதரகத்தினுடைய கரு அந்த ரகசிய தகவல்களை அவர் மீது அவர் எடுத்து வேறு நாடுகளுக்கு விற்றதாக ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டும் அவர் மீது வைக்கப்படுது. இதற்கடுத்து தோஷகானா அப்படின்ற ஊழல் வழக்குல நீதிமன்றம் அவருக்கான பிணையை கொடுக்குறாங்க. ஆனால் ஏற்கனவே பல வழக்குகள்ல தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டதனால தொடர்ந்து அவரும் அவருடைய மனைவியும் சிறையிலே இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டதுனால தான் அவருடைய ஆதரவாளர்கள் அவரை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறத முனைப்பாக இந்த செயலை செய்து அது இப்போது மிகப்பெரிய ஒரு பிரளயமாக சட்ட சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய கலவரமாக வெடித்திருக்கிறது. இப்படி ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறதுல அவங்க முழு கவனம் செலுத்துறாங்க. அதற்கு மேலும் வலுப்படுத்தும் விதமா, இந்தியாவுக்கு தலைவலியை அதிகப்படுத்தும் விதமா துருக்கியில் இருக்கக்கூடிய ரெப்கான் அப்படின்ற கம்பெனியும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இராணுவ தளவாட உற்பத்தி செய்யக்கூடிய வா இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து ஒப்பந்த அடிப்படையில நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் அந்த அளவு கொண்ட பீரங்கிகளை உற்பத்தி செய்து, அதாவது குண்டுகளை செலுத்தக்கூடிய பீரங்கிகளை உற்பத்தி செய்து அங்கே அவங்க சேமித்து வைப்பதாகவும், மேலும் இராணுவ தளவாடங்களை உற்பத்தி பண்ணி வெடிமருந்துகளை உற்பத்தி பண்ணி அதை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்குகளையும் அவர்கள் அந்த தொழில்நுட்பத்தை வழங்குவதாகவும் இப்போது தகவல் வெளியாகி இருக்கு. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமா சுமூகமா தீர்க்கணும்ன்ற முனைப்புல இந்தியா இருந்தாலும் சீனா மறைமுகமாக பாகிஸ்தான் மூலமாக இந்தியாவுக்கான அச்சுறுத்தலை ஏற்படுத்துதா அப்படிங்கிறது இதன் மூலமாக உறுதியாகுது. மேலும் அமெரிக்காவும் துருக்கியவும் இதே மாதிரியான ஒப்பந்தம் அமெரிக்காவில் இதனுடைய ஆலையை அமைத்து இந்த பீரங்கிகளை உற்பத்தி செய்வதற்கான ஒப்பந்தம் சமீபத்தில் தான் போட்டாங்க. இப்போது மீண்டும் பாகிஸ்தானும் துருக்கியவும் இந்த ஒப்பந்தத்தை போட்டு இந்தியாவுக்கான ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படும் நிலையில இது உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து சேமித்தும் வைக்கப்படும் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு இந்தியாவுக்கான ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகளை உலக நாடுகள் எல்லாமே உற்று நோக்கி இருந்தாங்க. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அமெரிக்கா அல்லாத மற்ற உலக நாடுகள் ஒரு வழியான நிம்மதி இருந்தாங்க. ஏன் அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவார், அதாவது போர் நடக்காது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்பப்பட்ட நிலையில தான் இருக்கக்கூடிய ஜனவரிக்குள்ள எப்படியாவது மூன்றாம் உலக போரை தொடக்கி வச்சிடணும், ஒருவேளை போர் தொடங்கி ரஷ்யா கோவப்பட்டு ஏதேனும் உக்ரைன் அல்லாத நாடுகள்ல தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா அது மூன்றாம் உலக போருக்கான தொடக்கமா மாறி நானே பிரதமராக தொடரலாம் அப்படின்னு அதிபராக தொடரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல ஜோ பைடன் அவர்கள் இருக்கிறார் அப்படின்ற சந்தேக கேள்வி கணைகளை கேள்விக்குரிய முன் வச்சாங்க. அதற்காக தான் ஏடிஏசிஎம்எஸ் அந்த ஏவுகணைகளை கொடுத்தது, பிரிட்டன் ஏவுகணைகளை கொடுத்தது, இதன் மூலியமாக ரஷ்யா கோபப்பட்டு கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகளை தாக்கியது. இதெல்லாம் முன்னர் நடந்த நிகழ்வு. ஆனால் திரும்பவும் ஒரு புதிய ஏவுகணையை அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கியிருக்கு. ஆனால் அதை ஏவுவதற்கான அனுமதியை ரஷ்யா கொடுத்ததா அப்படின்ற கேள்விக்குறியோடைய இந்த செய்தியை நம்ம பார்க்க போறோம். ஜேஏஎஸ்எஸ்எம் அப்படின்ற ஏவுகணையை அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்திருக்காங்க. இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா joint air to surface stand off missile. இது கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோவுக்கு மேல எடை கொண்டது. நானூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோ அளவுக்கான வெடி அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு போகக்கூடியது. ஆப்வியஸ்லி அணு ஆயுதம் தாங்கக்கூடிய ஒரு மிசைல் இது. ஸோ இந்த மிசைலை கொண்டு போனோம் அப்படின்னம்னா ரஷ்யாவினுடைய அந்த கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைக்கான பதிலடியாக இருக்கும். இதை தாண்டி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய முப்பது இராணுவ நிலைகள் அதை அதை உக்ரைன்ல இருந்த இடத்துல இருந்தே ஸ்பாட் அங்கே வந்து அட்டாக் பண்ண முடியும் அப்படின்ற தகவலும் கிடைச்சிருக்கு. ஆனால் இதன் மூலியமாக ரஷ்யா இதற்கு என்ன பதில் கொடுக்க போகுது, ஒருவேளை இந்த மிசைலை உக்ரைன் உபயோகப்படுத்தும் ஒரு சூழ்நிலை வரும்போது ரஷ்யா அதற்கான பதிலடி எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இதை தாண்டி பிரிட்டனை சேர்ந்த ஒரு இராணுவ வீரரை ரஷ்யா உயிரோட கைது பண்ணியிருக்கிறதும் பேசுபொருளாகி இருக்கு. உக்ரைன் சர்வதேச படை அப்படின்னு ஒன்று இருக்கு. இதுல என்னன்னா வேற்று நாடுகளை சேர்ந்த இராணுவ வீரர்கள் உக்ரைனுக்காக போராடக்கூடிய அந்த பேட்ச், அந்த பெட்டாலியன் அப்படின்றது அது சொல்லப்படுது. அதை சேர்ந்த ஒரு நபரை ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கக்கூடிய அந்த கிரிஸ்க் பகுதியில அவங்க உயிரோட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முதன்முறையாக பிரிட்டனை சேர்ந்த ஒரு இராணுவ வீரர் ரஷ்யாவினால இது கைது செய்யப்படுகிறார். இது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் தாண்டி உக்ரைன் கிட்ட இப்போ எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் இருக்கு. ஸோ அந்த போர் விமானங்கள்ல அமெரிக்கா கொடுக்கக்கூடிய புதிய ரக ஏவுகணைகளை பயன்படுத்தி அது தாக்குதல் நடத்துமாயின் மிகப்பெரிய அழிவுகளை ரஷ்யாவில் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் முத்தாய்ப்பாக பார்க்கப்படுது. அப்படி ஏற்கப்படும் பட்சத்தில் ரஷ்யாவினுடைய பின் விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதும் இருக்கு. ரெண்டாவது, உக்ரைனுடைய எல்லை பகுதியிலிருந்து ரஷ்யாவினுடைய மையப்பகுதி வரைக்கும் தாக்குவதற்கான ஏவுகணைகளை அமெரிக்கா வெகு சீக்கிரமாகவே மிக அதிகப்படியாகவே உக்ரைனுக்கு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு. அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஏவுகணையினால உக்ரைனுடைய எல்லை பகுதியில் இருந்து ரஷ்யாவினுடைய கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் அளவுக்கான தாக்குதலை இவங்க செய்ய முடியும். இருநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலரை அமெரிக்கா உக்ரைனுடைய போருக்காக விடுவித்திருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. எப்படியாவது மூன்றாம் உலகப் போருக்கான பிள்ளையார் சொல்லிய நான் போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில பைடன் இருக்கிறாரா, இதனுடைய பின்விளைவுகள் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு அப்படின்றதெல்லாம் யோசிக்காமல் அவர் செய்கிறாரா அப்படிங்கிறதையும் தாண்டி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களுக்கான வாழ்த்து செய்தியில உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஒருவேளை அமெரிக்கா எங்களுக்கான உதவியை நிறுத்தினா உக்ரைனோட கதி என்னவாகும் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு பயம் இருக்கு, உள்ளூர பயம் இருக்கு. அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுடைய மேற்குலக நாடுகளுடைய ஆதரவு நம்ம கிட்ட இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ரஷ்யாவை மீண்டும் மீண்டும் சீரும்போது அணு ஆயுதங்களை மிக அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய கோபம் அதிகமானால் இது எப்படி நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுவது. ஒரு பக்கம் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ரஷ்யா போயிட்டு இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்விக்குறியோடு விடைபெறுகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar. நன்றி நேயர்களே.